சமூக வலைத்தளங்களூடாக பிரச்சனைகளை சந்திக்கும் குடும்பங்களும் குழந்தைகளும். அன்பான உறவுகளுக்கு வணக்கம். இந்த சமூக வலைத்தளங்கள் அப்படிங்கும்போது எங்களுக்கு எண்ணற்ற பயன்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம நல்லாவே புரிஞ்சு கொள்ளணும். இன்றைக்கி அந்த நன்மையினூடாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது. அதே போல் அதனூடாக பாரிய அளவிலான பிரச்சனைகளை நாம் சந்திக்க நேரிடுகிறது அப்படிங்கிறத நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்களோட சகோதரிகள் நிறைய பேர் வந்து வெளிநாட்டில் வந்து வேலை செய்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க, நல்லபடியாக சம்பாரித்து நாட்டுக்கு போய்ட்டு குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது இது ஒரு ஒரு சாரார். இன்னொருத்தர் வந்து இந்த வெளிநாட்டுக்கு வந்து இல்லாத பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து அதன் மூலமாக குடும்பங்களையும் தொலைச்சது விட குழந்தைகளை தொலைச்சி கடைசிக்கு தன்னையே தொலைச்சி கொள்கிறாங்க அப்படிங்கிற சம்பவங்கள் நிறைய நம்ம பார்த்துட்ருக்குறோம். வெளிநாட்டில் ஒரு வீட்டுக்கு வேலைக்கு வந்த பிறகு நிறைய வீடுகளில் ஃபோன் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை ஆரம்ப காலங்களில் இருந்துச்சு. அதுக்குமே ஒரு முக்கியமான காரணம், எங்கள் கையில் ஃபோன் இருக்கும்போது நாங்கள் இல்லாத பிரச்சனையில் போய் மாட்டிக்கொள்வோம், அது அவங்களுக்கு அந்த வீட்டுக்காரவங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு காரணம். ஏன்னா எங்கள் கையில் ஃபோன் இருந்தால் நாங்கள் பிரச்சனை தேடி போகிறோமோ இல்லை எங்களை தேடி அந்த பிரச்சனை வரும் அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்குது. அதே போல் இன்றைக்கி ஒவ்வொரு வீடுகளையும் பணிப்பெண் கட்டாயம் ஃபோன், அதாவது தொலை தொலைபேசி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு விதிமுறை கூட இப்போ சட்டம் சட்டமாக்கப்பட்டிருக்கு. காரணம் ஏன்னா அவங்க கட்டாயம் குடும்பங்களுக்கு குழந்தைகளுக்கு பேசணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக. ஆனால் இன்றைக்கி நாம் ஃபோனை கையில் வச்சுக்கிட்டு எதை எதை செய்யக்கூடாது அதை செய்ய வேண்டிய விடயங்கள் நிறைய இருக்குது, அதை நாம் விட்டுட்டு செய்யக்கூடாத விடயங்களை செஞ்சு கடைசியில் நாமளும் சீரழிஞ்சு எங்களோட குடும்பங்களும் சீரழிஞ்சு த நடுத்தர நிற்கிறத தான் நம்ம இறுதியாக தேடிக்கொள்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த ஒரு சில நாட்களில் சகோதர மொழியில் ஒரு நான் ஒரு காணொலி ஒன்று பார்த்தேன். அந்த காணொலியை வந்து நாலு குழந்தைகள் உள்ள ஒரு தாய், அவங்க குடும்ப கஷ்டத்துக்காக குடும்பத்தோடு பேசி கணவனோட எல்லாம் பேசிட்டு தான் வெளிநாட்டுக்கு வந்திருக்கிறாங்க. வெளிநாட்டுக்கு வந்து வேலை செஞ்சுருக்காங்க. மாதம் அடிக்கடி காசு போட்டிருக்காங்க, அடிக்கடி பிள்ளைகளோட தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறாங்க. வர கிட்டத்தில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் அப்படி ரெண்டு வருஷம் முடிய போகிற நேரத்தில் அவங்களோட தொடர்பு துண்டிக்கப்படுது. அதே மாதிரிக்க வீட்டுக்கு பணம் அனுப்புறதையும் நிறுத்தி கொள்கிறாங்க. அப்ப இப்படியே தேடி தேடி பார்த்து கடைசிக்கு ரெண்டு வருஷமான பிறகு அவங்கள குடும்பத்தில் போய் தேடி பார்த்துட்டு குடும்பம் போயிட்டு இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு திணைக்களத்தில் போயிட்டு இந்த மாதிரிக்கு என்னோட மனைவி இது வரலை, என்ன நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியல, கொஞ்சம் தேடி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் பண்ண பிறகு அவங்க தேடி பார்த்துருக்குறாங்க. ஆனால் அவங்க ரெண்டு வருடம் முடிஞ்சு இலங்கைக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிற ஆதாரம் ஏர்போர்ட்டுக்குள்ளே இருந்து எடுத்திருக்கிறாங்க. அதுக்கு பிறகு போலீஸால் விட்டு தேடி பார்த்தா அவங்கள கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த கதை சகோதரியாக கண்டுபிடிச்சி திரும்ப வீட்டுக்கு அவங்கள எடுப்பிச்சிருக்கிறாங்க. எடுத்தாலும் திரும்ப அதே சகோதரி திரும்ப காணாமல் போயிட்டாங்க. அப்போ இதில் நடந்திருக்க விஷயம் என்னென்னு கேட்டால், இங்கே வெளிநாட்டில் இருந்த போது யாரோ ஒரு தவறான ஒரு தொடர்பு, தேவைக்கில்லாத ஒரு தொடர்போல தொடர்பு இருந்து அவங்களோடய போயிட்டு அவங்க வீட்டோட அவங்க குடும்பத்தோட செட்டில் ஆகிட்டாங்க. ஆனால் தனக்கு நாலு குழந்தைகள், சின்ன சின்ன குழந்தைகள், கிட்டத்தட்ட நாலு குழந்தைகளுமே பன்னிரெண்டு வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளாக இருக்கிறாங்க. அப்போ அந்த நாலு குழந்தைகளையும் பார்க்கும்போது அவ்வளோ பெரிய ஒரு வேதனையாக இருக்குது.
அதே மாதிரி அந்த குழந்தைகளோட தந்தை நாலு குழந்தைகளை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன், நான் என்னென்னு வளர்க்க போகிறேன், நான் வளர்த்துருவேன் எப்படி சரி என்னோடய குழந்தைகளை நான் வளர்த்து தான் ஆகணும், நான் விட மாட்டேன், ஆனால் வளர்த்துருவேன், ஆனால் என்னால் நான் எப்படி வளர்க்க போகிறேன் அப்படிங்க அப்படின்னு ஒரு வேதனையான ஒரு விஷயத்தை அவங்க சொல்லும்போது இன்றைக்குமே ரொம்பவே வேதனையாக இருக்குது. நாம் வந்து குழந்தைகளை எங்களுக்காக கொண்டு வராமல் அவங்கள வளர்க்க வேண்டிய கடமை முழுக்க முழுக்க பெற்றோரோட கடமை, பொறுப்பும் கூட. ஆனால் அப்படி இருந்தும் இந்த பொறுப்பற்ற தாய்மார் தந்தைமாரால் எடை கடைசியாக பாதிக்கப்படுறது எங்களோட இந்த பச்சை குழந்தைகள் அப்படிங்கிறது தான் உண்மையான விடயம். அதனால் அன்பார்ந்த சகோதரிகளே, நாங்கள் வெளிநாட்டுக்கு வந்திருக்கோம் எங்கள் குடும்பத்துக்காக அப்படிங்கிற தயவு செய்து மனசில் வச்சுக்கொள்ளுங்க. குடும்பத்துக்காக நாங்கள் உழைச்சி போகணும் அப்படிங்கிற மனசில் வச்சுக்கணும். எங்களுக்காக நான் குடும்பத்துக்காக வந்து எங்களோட குடும்பம் இன்றைக்கி இப்படி சீரழிஞ்சு நடுத்தர நிற்கக்கூடாது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கணும். நிறைய சகோதரிகள் வந்து ரொம்ப சொல்லனா துயரங்கள் கஷ்டங்களை பட்டு அதே நேரத்தில் அவங்க வந்து நல்லாவே குடும்பங்களுக்கு உழைச்சி அனுப்பி நல்லா இருக்கிறாங்க. பிள்ளைகளெல்லாம் அந்த அளவுக்கு வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒரு சிலர் தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. தயவு செய்து ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை தவறு செஞ்சாலும் இதுலேருந்து தயவு செய்து வெளியில் வாங்க. எங்கள் குடும்பங்களுக்காக எங்கள் குழந்தைகளுக்காக வாழணுங்கிற எண்ணத்தோடு இருங்க. எல்லாருமே நல்லா இருக்கலாம். நன்றி உறவுகளே.